India உலகிலேயே அதிக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடு என்பது அனைவரும் அறிந்த செய்திதான். நாம் தேவைக்கு ஏற்ப இதுவரை இந்தியாவிற்குள் கச்சா எண்ணெய் வெட்டி எடுக்கும் அளவு நம்மால் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அங்கங்கு கொஞ்சம் கிடைக்கும் என்றாலும் நமது தேவையை ஒரு நாளும் அது பூர்த்தி செய்யவில்லை என்பதால் பெரும் அளவில் நாம் வெளிநாடுகளிலிருந்து தான் இறக்குமதி செய்கிறோம். சீனாவின் நிலையும் வேறொன்றில்லை, இதே கதைதான். இப்போது இது சொல்வதற்கு என்ன வந்தது என்ற கேள்விக்கு இந்தியா இப்போது மிகப்பெரிய ஒரு புதையலாக கச்சா எண்ணெயை அடைந்திருக்கிறது என்பதுதான். அதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஒரு காலத்தில் இந்தியாவை ஒட்டி வாழ்ந்தவர்கள், இந்தியாவின் கரன்சியை பயன்படுத்தியவர்கள், தங்களுக்கு மொழிகள் கூட பரஸ்பரம் பேசுவதற்கு இந்தியாவின் மொழிகள் தான் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதும் மறுப்பதற்கில்லை. யார் அவர்கள் என்றால் மத்தியதர நாடுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இன்று மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் என்று சொல்கின்ற அரபு நாடுகள் பெரும்பாலானவைகளிலும் இந்திய மொழியும் இந்திய ரூபாயும் தான் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்தியாவை அண்டித்தான் அவர்களின் வாழ்க்கையும் இருந்தது என்பதுதான் உண்மை. இன்று பெருமளவில் வளர்ச்சி கண்டு தனித்து இயங்குவதோடு தங்களுக்கான அடையாளத்தோடு நிற்கிறார்கள் என்றால் அது எண்ணெய் வளம்தான் அடிப்படை காரணம் என்பது மறுப்பதற்கில்லை. கடந்த அரை நூற்றாண்டில் கச்சா எண்ணெயை நம்பித்தான் உலக இயக்கமே இருந்தது என்றால் மறுப்பதற்கில்லை. ஆக அவற்றின் தேவையும் அதிகரிப்பும் முக்கியத்துவமும் தவிர்த்து யோசிக்க முடியாத நிலையும் தான் அரபு நாடுகளின் முக்கியத்துவத்தை வளர்த்தது. அவர்களின் எண்ணெய் வளத்திற்கு உலக அளவில் டிமாண்ட் கூடியது. அதனால் அவர்களுக்கு வருவாயும் பணவளவும் செல்வ செழிப்பும் குவிந்தது. ஆனால் இந்த எண்ணெய் வள நாடுகளை பணக்கார நாடுகள் ஆக்கியது இவைகள்தான் என்றால் அது மிகையல்ல. அவர்கள் அவர்களை சும்மா சொல்லக்கூடாது. எல்லா நாடுகளாலும் அது முடிந்ததா என்றால் இல்லை. வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் வளர்ச்சியை மட்டும் முன்னோக்கி சென்றவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியப்பட்டது என்பதும், மற்றவர்கள் இன்றும் அதை வைத்து பயன்படுத்த முடியாமல் தவிக்கிறார்கள் என்பதும் வேறு விஷயம். இந்தியா போன்ற நாடுகளின் நிலையோ கச்சா எண்ணெய் தேவைக்கேற்ப கிடைக்காததால் கச்சா எண்ணெய் உலக அளவில் எந்த அளவு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இவர்களின் பொருளாதார நிலைமையே மாறி மறைகின்ற நிலையில் தான் இந்தியா போன்ற பல நாடுகளுக்கும் இருந்தது. காரணம், பெரும் அளவில் இவர்கள் எரிபொருளான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. ஆனால் இன்று அந்த சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது, மாறி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எலக்ட்ரிக் வாகனங்கள் ஒருபுறம், சோலார் பயன்படுத்துகின்ற வாகனங்கள் ஒருபுறம், அணுசக்தி ஆலைகள் ஒருபுறம் புதிது புதிதாக முளைக்கிறது என்று மாற்று எரிபொருள் அல்லது எரிசக்தியை தேடி இந்தியா நகர்கின்ற இந்த வேளையில் மட்டுமல்ல உலக நாடுகள் நகர்கின்றன என்பதும் உண்மை. ஆக இன்று வெறும் கச்சா எண்ணெயை நம்பி இருக்க வேண்டிய சூழலில் இருந்து விடுபட வேண்டும் என்பதில் மிக முக்கிய குறிக்கோளாக பல வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இது கச்சா எண்ணெயின் தேவையை எதிர்காலத்தில் குறைத்து, இறக்குமதியையும் குறைத்து அந்நிய செலவாணி நம்மிடம் இருப்பதெல்லாம் கச்சா எண்ணெய்க்கு கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தத்தையும் மாற்றி மறிக்கும் என்பதால் பிரச்சனையின்றி இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு எதிர்பார்ப்பு போய்கொண்டிருக்கின்ற வேளையில் தான் தற்போது இந்தியா ஒருபுறம் இந்தியாவிற்குள் எங்கேனும் கச்சா எண்ணெய் கிடைக்குமா என்ற தேடலில் ஒரு மிகப்பெரிய புதையலாக சொல்கிறார்கள் யூபியில். அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் பில்லியா மாவட்டத்தில் சாகர்பாலி என்ற கிராமத்தில் மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் வளம் இருப்பதாக ஆய்வு அறிவிக்கை சொல்கின்றன. அதானது இந்தியாவின் இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ஓஎன்ஜிசி என்ற குழுமம் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய அதிக ஆய்வுகளும் ஆராய்ச்சியும் நடந்த வண்ணமே இருக்கின்றன. அரபு நாடுகளைப் போல நிறைய எண்ணெய் இருக்கிறதா, எந்த அளவுக்கு இருக்கக்கூடும், எவ்வளவு காலத்திற்கு இவை பயன்படுத்த இயலும் என்பது பற்றிய கூடிய அறிவுகளும் ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் பல வகையில் நடத்தி கொண்டிருக்க வேண்டும், நடத்த வேண்டும். ஆக அது நடந்து கொண்டே இருக்கின்றன. இருப்பினும் ஓஎன்ஜிசி சொல்லுகின்ற, அதாவது ஓஎன்ஜிசி இந்தியாவில் எங்காவது எண்ணெய் வளம் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டே இருக்கிறது என்பதும் ஒரு சில இடங்களில் அதை கண்டு அறிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போது யூபியில் கண்டுபிடித்திருப்பது எதிர்பாராத பெரும் அளவிலான எண்ணெய் வளம் என்றும் சொல்கிறார்கள். ஓஎன்ஜிசி சொல்லும் தற்போதைய கணக்குப்படி மூவாயிரம் அடி ஆழத்தில் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் பரப்பில் எண்ணெய் கட்டி கிடப்பதாக சொல்கிறார்கள். சிண்டு பாண்டே என்ற ஒரு சாதாரண விவசாயியின் நிலத்தில் தான் இந்த எண்ணெய் வளத்தை முதல் முதலில் கண்டறிந்திருக்கிறார்கள். விவசாயத்தை முதன்மையாக கொண்டு இயங்குகின்ற நமது பாரதத்தில் விவசாய நிலங்களின் அடியில் இன்று வரை சோதனை என்பது கொஞ்சம் சிரமமான விஷயமாகவே கருதப்பட்டது, அல்லது சாத்தியமில்லாத விஷயமாகவே கருதப்பட்டது. அவ்வளவு எளிதில் செயல்படுத்த இயலாது என்பதுதான் உண்மை. ஆனால் தற்போது ஓஎன்ஜிசி பல இடங்களில் செய்த ஆய்வுகளின் அடிப்படையில் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சுற்றுமுள்ள விவசாயி தற்போது இவர்களின் நோக்கம் சுற்றுமுள்ள விவசாயிகளின் நிலத்தை பாட்டத்திற்கு வாங்கி அங்கு ஆய்வு செய்து உறுதி செய்யப்பட்டால் நல்ல விலை கொடுத்து அந்த நிலத்தை கையகப்படுத்துவதுதான் என்று கருதுகிறார்கள் அல்லது சொல்லப்படுகிறது. இது உறுதியானால் இந்தியா சுயசார்பு நிலையை எரிபொருள் விஷயத்தில் அடையும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் சுயசார்பு முயற்சிக்கு மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாக அமையும் என்றும் சொல்கிறார்கள். கேரளாவிலும் கொல்லம் மாவட்டத்தில் கச்சா எண்ணெய் வளம் இருப்பதாக ஏற்கனவே கண்டறியப்பட்டு அவற்றை எடுக்கும் முயற்சியில் ஓஎன்ஜிசி குழுமம் இறங்கியிருக்கிறது. கரையிலிருந்து சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் அந்த கச்சா எண்ணெய் எடுக்கும் முயற்சியில் பல வகைகளிலும் பல செயல்களும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது ஓஎன்ஜிசி குழுமம். பெரிய அளவிலான தேவையை பூர்த்தி செய்யும் அளவு எண்ணெய் தேடிய இந்தியாவின் முயற்சிக்கு உத்தரப்பிரதேசத்தில் விடை கண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இது ஒரு புதையல் என்று கூட சொல்லப்படுகிறது. அப்படி இது உண்மையாகும் பட்சத்தில் அரபு நாடுகளையே வெல்லும் அளவு அடுத்த பதிற்றாண்டுகளில் இந்தியா கோலச்சும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மரபுசாரா எரிபொருள் ஒரு பக்கம் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்து இந்தியாவுக்கு உதவும் போது, மரபு சார்ந்த இந்த கச்சா எண்ணெய் பெரும் அளவில் இந்தியாவில் கிடைக்க ஆரம்பித்தால் இந்தியாவின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் சிறக்கும் என்பதோடு தேவைப்படுவோருக்கு இது வெளிநாடுகளில் விற்கும் அளவுக்கு இந்தியாவால் உற்பத்தி செய்ய முடியும் என்றும் பல பொருளாதார நோக்கர்கள் சொல்கிறார்கள். தற்போதே ரஷ்யா, அரபு நாடுகள் என பலவும் ஆதங்கத்தில் உள்ளதாகவும் இந்தியாவின் இந்த கண்டுபிடிப்பு அவர்களுக்கு வயிற்றில் புலியை கரைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். உலகில் மிகப்பெரிய எண்ணெய் இறக்குமதியாளரான இந்தியா தன்னிறைவு அடைந்து தங்களுக்கு தேவையான எரிபொருளுக்கு மேல் மிச்சமெடுத்து பிற நாடுகளுக்கு விற்கும் அளவுக்கு வளர்ந்துவிட்டால் தங்களின் நிலை என்ன ஆகும், எரிபொருள் உலக சந்தையில் விலை எந்த அளவில் மாறுபடும் என்பதெல்லாம் நினைக்கும் போதே ரஷ்யாவிற்கும் அரபு நாடுகளுக்கும் கதிகலக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படி ஆயினும் இந்தியா எரிபொருள் உற்பத்தியில் தன்னிறைவடையும் காலம் மிக விரைவில் கைக்கட்டும் தூரத்தில் இருப்பதாகவே தோன்றுகிறது. நல்லதே நடக்கட்டும்.